கைப்பற்றியாத மேடையில் பேசிடாத அந்த அரசியல்வாதி தன்மை வந்துடுச்சு அப்படின்னா உங்களால் சினிமாவுக்குள்ள கிரியேட்டிவிட்டி நீ இழந்துடுவே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க உன்னோட உனக்குள்ள இருக்கிற வாழ்க்கை இந்த வாழ்க்கைக்குள்ள அரசியல் இருக்கு அந்த அரசியல் உன்னோட கலைத்தன்மையை கலை ஒரு ஆங்காரம் இருக்கு அந்த ஆங்காரத்துக்கு நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு ஆனால் அரசியல்வாதிக்கிட்ட அந்த ஆங்காரம் இருக்குமான்னு தெரியாது ஏன்னா அது மேடை அது மக்களை மெயின் ஸ்ட்ரீம் மக்களை நோக்கி கவரக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மக்களை கவரக்கூடிய மட்டும் கிடையாது மெயின் ஸ்ட்ரீம் மக்களை தனக்கா தனக்கான ஆட்களாகவே மாற்றக்கூடிய அரசியல்வாதி பாயிண்ட் ஆஃப் வியூ தனக்கான மக்களாக மாற்றக்கூடியது கிடையாது கலை இந்த ம மக்களை சமூகத்துக்கான மக்களாக மாற்றக்கூடியது தான் கலை அப்போ அரசியல்வாதியாக மாதிரி சினிமா போயிடுங்கும்போது ஒருத்தர் அரசியல்வாதியாக வந்து பத்து படம் பண்ணியிருக்காரு இந்த பத்து படமும் நல்ல நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு அவர் சொன்ன லிஸ்ட்டை நான் நேற்று தான் கேட்டேன் எனக்கு கழுவேத்தி முகம் உங்கள் படம்னு தெரியாது எனக்கு அதுவே ஆச்சரியமா இருந்துச்சு அப்போ ஜிப்சி ஜிப்சி ப ஜிப்சி மனங்குத்தி பிறை மனங்குத்தி பிறையெல்லாம் பண்ணியிருக்காரு மனங்குத்தி பிறை பண்ணியிருக்காரு ஜிப்சி பண்ணியிருக்காரு கழுவேத்தி முகன் பண்ணியிருக்காரு டாடா பண்ணியிருக்காரு இன்னைக்கு எல்லாருமே நல்ல டேரக்டராக இருக்காங்க ராஜமுருகனை வந்து ஜிப்சி பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு கான்செப்டை அவ்வளோ அவ்வளோ ஆர்டிஸ்டிக்காக எடுத்துருப்பாங்க அந்த படத்தை அந்த படம் எடுத்துட்டு பாருங்க அந்த படத்தை இன்னும் செலிப்ரேட் பண்றாரு அந்த படத்தை கொண்டாடுறாரு அது ஏன் படம் இருக்காது ஜிப்சி அப்படி ஜிப்சி ப்ரொடியூசர் நான் சொல்றாரு இந்த கெத்துலாம் இருக்குல்ல ரொம்ப நல்ல விஷயம் சினிமாவுக்கு ஒரு ஒரு ப்ரொடியூசர் அரசியல் தன்மையோடும் இருந்து சினிமாவையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட பேசும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது அரசியலை ஒதுக்கிட்டு சினிமா பேசுதுன்னு சொல்லி பழகுதாங்கல்ல அது ரொம்ப பயமா இருக்கு ஏன்னா அவங்க நல்லாவே தெரியும் சினிமாவில் முடிச்சப்ப எல்லாரும் அரசியல் தான் போவாங்க ஆனால் இப்போ தொடக்கத்துல மட்டும் எது சொல்லுவாங்கண்ணா அரசியல் மட்டும் வேணாம் தலைவா அப்படி அவங்க பேசும்போது எங்கள் ஆச்சரியமாக இருக்கும் அப்படி பேசின ஆட்கள் எல்லாருமே நீ ஆசிரியர் தான் போவாங்க அப்போ அரசியல் இல்லாமல் எங்கள் வாழ்க்கை இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும் அப்போது இந்த சினிமாக்குள்ளே பேசும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே கிடனாக இருந்து பேசுவாங்க ஆனால் அவங்க எம்எல்ஏ மக்களோட புலஞ்சிக்கிட்டு இருக்க ஒருத்தர் ரெண்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் எம்எல்ஏ வானே பத்து வருஷம் எம்எல்ஏ துணிஞ்சி நம்புகிற அடுத்துட்டு போய் எம்எல்ஏ தான்னு அவர் வந்து படங்களை எடுக்கிறாரு இப்ப யோசிச்சு பார்க்கும்போது டிஎன்ஏ நேத்தே நேர்த்தேன்ட்ட சொல்லிட்டாரு இந்த படம் நல்ல படம் தம்பி அப்படின்னாரு நீ பாத்துட்டு சொல்லி தம்பின்னு கூட அவர் சொல்லிட்ட நீ பாத்துட்டு தம்பின்னு கூட சொல்ல தம்பி நல்ல படம் நீ பாத்துரு அப்படின்னாரு அந்த தன் படத்தின் மீது ஒரு ஆங்காகமான நம்பிக்கையும் அதை என்ன அப்படின்னு சொல்ற இது இருக்குல்ல அந்த கெத்து இருக்குல்ல இந்த ஒன்று எடுத்திருக்கோம் அதை பார்த்துட்டு சொல்லேன் அப்படிலாம் சொல்ல அவரு நான் நல்ல படம் எடுத்திருக்கேன் அந்த படத்துக்கு மட்டும் இல்ல இன்னும் முடிவு படத்துக்குலாம் அவர் சொல்கிறாரு ஒய்ஃப்னு ஒரு படம் வந்து பண்ணிக்க தம்பி செம்ம படம் அவன் எழுதி வச்சுக்கோ நல்ல பெரிய டேரக்டர் ஆவான்னு சொல்கிறாரு அப்போ அவன் டாடா டேரக்டர் சொல்கிறாரு அவன் இன்னும் அவனை அவன் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டான் நான் தான் டேரக்டர் ஆகினேன் அவனை கூப்பிட்டு அடுத்த படம் கொடுக்கணும் ரெடி பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் பற்றியும் பேசிக்கிட்டு ஆளாக இருக்கு அப்படி நம்மளையும் பிடிச்சதாப்பில நீ எப்போ சொல்ல அப்படிங்க நான் சொன்ன பூச்சி உள்ளே வச்சு பூட்டிட்டாங்க ரொம்ப சாவி யார் வச்சுக்கானே தெரில அப்படின்னு சொல்லிட்டேன் என்னோட சாவி யாரை வச்சிக்கானே தெரில உள்ளே வச்சு பூட்டிட்டாங்க நான் உள்ளே படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அதனால ஒரு இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம் சூப்பர்னே ரொம்ப நன்றி ஏன்னா இந்த டீம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போவோம் நம்ம படம் கிடையாது அப்படின்னு போவோம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் உட்காந்துக்கப்பு தான் தெரியும் உட்காந்து உட்காந்துக்கவங்க ஃபுல்லாக நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாக இருப்பாங்க அப்படி இந்த மேடையில் ஃபுல்லாக பாலசக்தி நோய்காரு ஏன்னா செம அடிச்சிருக்கீங்க அது என்னமோ தெரில உங்களை பார்த்துட்டு தான் கே எல்லா கேரக்டருமே இப்போ பாலசக்தி நோனை பார்த்துட்டு சில கேரக்டர்ஸ்லாம் உருவாக்காங்க இந்த தோற்றத்தோட மனிதத்தன்மையோட இந்த தோ ஒரு நேர்மை வேணும் அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் என்ன அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் நெளிவு சுழிவோட குலைவாவே யாரை பார்த்தாலும் உடனே கட்டிப்பிடிக்கிற உடனே கை போடுற ஓ உருவம் வேணும் அப்படின்னா பாலசக்தி கூப்பிடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுச்சு சினிமா அப்போ சுப்பிரமணியான சுப்பிரமணிய சுவாமி எவ்வளவு கோவப்பட்ட பாத்தீங்களா ஏதாவது மாரணையே கொன்று அப்படின்னு சொன்னாருல தான் படத்துல அவர் தொடங்க பாயிண்ட் அவர் தொடங்கின புள்ளி கடைசி நின் போய் படம் முடியும் போது அவர் இருந்த இடம் எல்லாமே மாசம் இருந்துச்சுன்னு வாழ்த்துக்கள் இப்போ சேத்தன் சார் நிறைய பேர் இங்கே எல்லாருமே எனக்கு அப்போ அதிஷாவை பற்றி சொல்லி ஆகணும் ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒரு ஏன்னா இந்த மாதிரி ரைட்டர்ஸ் வரும்போது என்ன நடக்கும்னா எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது நம்ம படத்தை கேள்வி கேட்டு நிறைய படங்களை கேள்வி கேட்டு நிறைய படங்களை வந்து ஒரு நிறைய படங்களை ஒன்று எதிர்பார்ப்பாங்க அவங்க அவங்க ரைட்டர்ஸாக மாறும்போது நாமே மற்ற படங்கள்ட்ட என்ன எதிர்பார்த்தோம் அப்போ நம்ம படங்களுக்குள்ள என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணக்கூடிய முடிவு பண்ணி வேலை செய்யக்கூடிய எழுத்தாளர்கள் உள்ளே வந்தால் சினிமா நல்லா இருக்கும் அப்படியே அதிஷா வந்து நிறைய படங்களை விமர்சிச்சிருக்காரு நினைக்கிறேன் நிறைய படங்கள் என்ன படம் எடுக்கிறீங்க அப்படிலாம் பேசியிருக்காரு ஓகேங்களா நிறைய படங்களை கலாச்சு விட்டுருக்காப்புல இன்னைக்கு அவர் படம் எடுக்க வந்திருக்காருனா அந்த எல்லாமே மனசுக்குள்ள ஓடும் ஓகேங்களா அப்ப எல்லாம் மனசுல ஓடுங்கும் போது என்ன வேண்டாம் எது இந்த சமூகத்துக்கு அவசியமற்றது சந்தோஷமா இருக்கலாம் ஜாலியா இருக்கலாம் ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் காதலிக்கலாம் ரொமான்ஸ் பண்ணலாம் எதுவும் பண்ணலாம் ஆனா எதை எப்படி இதை கொடுத்து கூடாது அப்படிங்கிற தெளிவும் ரைட்டர்ஸ்ட் இருக்குன்னு ஆகணும் எதை நம்ம வந்து புஷ் பண்ணி கொடுத்து கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அந்த படத்துல வேலை பார்த்துருக்காங்க எனக்கு இப்போதான் தான் தெரியும் அவ பார்த்தோன்னே ஆச்சரியமா இருந்துச்சு வாழ்த்துக்கள் ப்ரோ உண்மையாவே சொல்றேன் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த இடத்துக்கு நீங்கள் போகணும் நல்ல இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் ரொம்ப நன்றி அவருக்கு நன்றி அப்புறம் நான் உண்மையாவே ஒரு கவிஞனோட படம் படம் எடுக்கணும் கவிஞனோட வாழ்க்கை வரலாற்றை நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா நான் காத்திக கதையை நான் எடுப்பேன் ஏன்னா தமிழ் வாழ்வோட கொந்தளிப்பு ஏமாற்றம் அவமானம் கனவுகள் என்ன சொல்றது ஒரு நிதானமற்ற தன்மை ஏக்கம் வெறி எவனுமே இந்த உலகத்தில் எனக்கு வேணாண்டா அப்படின்னு நினச்ச ஒரு வாழ்வு இன்னைக்கு எல்லாருமே எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற விருப்பம் இது எல்லாமே நிரம்ப பெற்ற ஒரு கவிஞன் வந்து கார்த்திக் நேத்தா ரெண்டு பேர்த்துக்கூட அண்ணன் தம்பி ரிலேஷன்ஷிப் அண்ணன் தம்பியா வாழ்ந்துருக்கோம் அண்ணன் தம்பியா ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கோம் அண்ணன் தம்பியா ரோட்டில் கிடந்து ரோட்டில் இருந்திருக்கோம் பேசியிருக்கோம் பயந்துருக்கேன் நான் அவரை பார்த்து அவரை பார்த்து ஒளிந்த தருணங்கள் நிறைய ஆனால் இன்னைக்கு அவரை பார்க்கும்போது மன இந்த இந்த ஸ்டேஜில் நீ என்ன நினைச்சுக்கோ இந்த ஸ்டேஜில் நான் கம்பீரமாக உணர்ந்த ஒரு இடம் வந்து கார்த்திகா தான் அண்ணனை பார்த்தது தான் அவள் நடந்து வந்ததும் கம்பிகமாக நின்றதும் அவள் உடல் வாகும் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது வாழ்க்கை இவ்வளவு ஒரு இவ்வளோ பெரிய மாற்றத்துக்கு உட்பட்டது தான் வாழ்க்கை நாம ஏன் இன்னும் மாற தம்பி அதெல்லாம் மாறாத தம்பி இதெல்லாம் செய்ய முடியாது தம்பி அதெல்லாம் பண்ண முடியாத தம்பி எப்பேற்பட்ட மாற்றத்தை கிரியேட் பண்ணி இன்னைக்கு வந்து உத்தமலை பாட்டு இன்னைக்கு கேட்கும் போது ஒருத்தர் இவ்வளவு நிதானமும் உறவுகளின் மீது அன்பின் மீது பேரன்பின் மீது இவ்வளோ நிதானம் வந்து அப்போ அந்த மாதிரியான ஒரு ஒரு காட்டாற்று வெள்ளம் மாதிரி வாழ்ந்த ஒரு ஆள் இன்றைக்கி வந்து ஒரு நிதானமாக இவ்வளோ பேச இவ்வளோ பாடல்களை உருவாக்க முடியுது அதை இவ்வளோ தெளிவாக கொடுக்க முடியுதுன்னா தமிழ் வாழ்வில் நம்மளோட இலக்கியத்தில் நம்மளோட அன்பில் எல்லாமே இருக்குது நாம் கொஞ்சம் லேட் சில செல்ல மனிதர்கள் சில தாமதமாக வருவாங்க சில மனிதர்கள் இன்னும் பிரளயமாக அவங்க மனம் போன போக்குள்ள வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் தெளிவு பெற்று அதை நம்ம சேருவாங்க நாம் அது வரைக்கும் புகுத்துக்க வேண்டியிருக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன் இந்த மாதிரி காத்திங்கத்தான மாதிரி நிறைய பேர் இருக்காங்க நாம் என்னமோ அவனை உதாசீனப்படுத்திட்டு இவன் உருப்படவே மாட்டான்னு நினச்சிரும் ஆனால் அவன் கிளம்பி வந்தாங்கன்னா அவங்க மாறினாங்கன்னா அதுக்கப்புறம் தமிழ் தமிழ் இலக்கியமும் தமிழ் சினிமாவும் ஆக போகிற இடம் இருக்குல்ல அது பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படியான ஒரு வாசலை காத்திகன தோன்று வச்சுருக்காரு அப்போ தோழவு மாதேவி அவங்க கூடயே இன்னும் ஒர்க் பண்ணல இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்க கூட இருக்கும் டே படமே கொடுக்க மாட்டேன்றீங்க ஆனால் ரீசன் என்ன அப்படின்னா என்னோட வாழ்வு நான் என்னோடய கம்போஸருக்கு நான் உட்காந்து வேலை செய்யும்போது நானே சில வார்த்தைகள் சொல்லுவேன் அப்படியே வந்துடும் இப்போ நானே சில நாள் எழுதிடுவேன் எடுக்க முடியாமல் சில மியூசிக் டேட்டர்ஸில் கொடுப்பேன் எனக்கு என்னன்னா எனக்கு ஏதோ எழுத்து சம்மந்தமாக நான் வந்து அது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குன்னு ஆசை போடுறதுனாலே எனக்கு என்னமோ தெரில அப்படி போயிடுது எழுத்து தான் என்னை உருவாக்கிச்சு எழுத்துச்சா இனி செதுக்கிச்சு அப்படிங்கிறதுனாலேயே இன்னொருத்தருக்கு கூட அதை ஷேர் பண்ணி அதை சொல்லி கூட எனக்கு டக்குன்னு தூங்கி எந்திச்சோடே என்ன தோணுதோ அதை டக்குன்னு நான் அது திரைக்கதையாகவோ கதையாவோ எடுத்துவேன் நான் வந்து திரைக்கிறதுக்கும் டீம் வைக்கல என்கிட்ட லிரிக்கு பேசுகிறேன் டீம் வைக்கல அதுக்காக காரணம் இதுதான் எனக்கு ஒன்று தோணும் அந்த டாக்குன்னு போயிடுவேன் ஆனால் நிச்சயமாக இவங்கெல்லாம் பிடிக்கும் இவங்கெல்லாம் பார்த்து பிரமிச்சிருக்கேன் நான் அப்படியாப்பட்ட எல்லா மனிதர்களும் முத்தமிழ் அவர் நான் ஒர்க் பண்ணதே இல்லை ஆனால் சந்தோஷத்தான் உங்களை பற்றி சொல்லிட்டே இருப்பார் இப்படி எல்லா டீமுமே ஏன் த பேசணும் தப்பாக நினைக்காதீங்க இவங்க எல்லாருமே இந்த டிஎன்ஏ படம் வந்து எல்லாருமே ஆகணும் நெல்சன் நிச்சயமாக ஜெயிச்சி ஆகணும் வெற்றி அப்படிங்கிறது என்ன தெரியுமா உங்களுக்கு அவர் நிம்மதியாக படம் ரிலீஸ் ஆன நைட்டு நிம்மதியாக தூங்குகிறது வெற்றி வேறு ஒன்றுமே கிடையாது நைட்டு நிம்மதியாக போய் குழந்தைக்கு முத்தம் கொடுத்து டின்னர் சாப்பிட்டு நைட்டு நிம்மதியாக தூங்கி காலை எழுந்திரிச்சி மறுபடியும் பஸ் போகிறதுக்குல்ல அது முதல் நைட்டு இல்லை படம் ரிலீஸ் ஆனால் நைட்டு அன்னைக்கு நண்பர்களை பிரியமானவர்களை எல்லாம் சந்தித்து உரையாடி நம்ம வாழ்க்கை நமக்கு நாம் ஒன்று செஞ்சோம் அது சரியாக இருந்துச்சுன்னு நம்பி ஒருத்தன் தூங்குறதுக்குள்ள அது ரொம்ப முக்கியமானது அப்படியே பற்றிய பெரிய வெற்றி நெர்சனுக்கு வாய்க்கட்டும் அப்புறம் திங்மி சந்தோஷ் இந்த இடத்துல நான் அவங்களும் முந்திவிட்டேன் அவ இன்னும் படம் பார்க்கணும்னு நினைக்கிறேன் நான் பார்த்துட்டேன் அதனால வந்து இந்த படத்தை ரொம்ப ச சின்ன படங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு முகமாக இருக்கார் அவருக்கும் வாழ்த்துக்கள் திங் மியூசிக் டிஎன்ஏ படத்துக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும் அப்போது இந்த பாடலை வெளியிட்டவர்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஏன்னா அவர் அண்ணன் சொன்னார் இவங்க தான் வாங்கணும் தம்பி இவங்க தான் பண்ணணும் தம்பி மேடையில் அப்படின்னு சொல்லி சினிமாவை விட்டு ஒதுங்கி வீட்டில் பூட்டி வச்சு படித்தவங்க தானே நீங்கள் அதான் சினிமா பார்க்காத கெட்டு போயிடுவேன்னு சொல்லி இல்லையா சரி அப்போ நல்ல விஷயம்தான் சினிமா பார்த்தும் நல்ல சினிமா பார்த்துருக்காங்க ஓகே நல்ல சினிமா பார்த்து வாழ்க்கையிலையும் பெருசாக படிப்புலையும் சரி பெருசாக ஜெயித்த இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் டிஎன்ஏ டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ண இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நன்றி வாழ்த்துக்கள் நிச்சயமாக இந்த டிஎன்ஏ படம் எல்லாத்துக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய கொண்டாட்டத்தையும் கொடுக்கக்கூடிய படமாக கட்டும் வந்திருந்த அனைவருக்கும் என்னோடய நன்றியும் அன்பும் தேங்க்யூ